ஞாபகம் வருது. அந்த படத்தினோட வெற்றிக்கே காரணம் சுஜாதான் தான் சொல்லலாம். அடுத்தது என்ன நிகழ்ப்போறதுன்னு பார்க்கலாம். கடைசியில் இந்த சூழ்நிலையில் அவ வந்து அவங்களோட ஆஃபீஸில் வந்து ஜானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், அது வந்து ஜனார்தனம்ன்றது ஜானின்வாங்க, கமலஹாசன் அவரது வந்து ஒரு தலையாக சுஜாதாவை காதலிக்கிறாப்புல நிறைய சீன் எல்லாம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் கிளைமாக்ஸ் வந்து பாருங்கள், ஒரு பக்கம் மாஜி கணவன், மறுபக்கம் மாஜி காதலன், மூன்றாவது அவளை நேசிக்கிற ஒரு நல்ல ஆத்மா கமலஹாசன். கடைசியில் அவர்களில் அனு யாரோட சேர்ந்தா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கிளைமாக்ஸ். ரொம்ப அழகாக பாலச்சந்தர் எடுத்திருப்பார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டராகவே மாறிட்டு இருப்பாங்க. அவர்களில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான அந்த பாலச்சந்தர் படத்தில் அந்த லீலாவதின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், அவள் ஒருத்தர் இதில் சுஜாதாக்கு அம்மாவும் வருவாங்க. இதில் வந்து நான் அவ மாமியாராக வருவாங்க. உண்மையிலேயே அந்த